வணக்கம். தமிழக அரசியல் களம் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. கட்சிகள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம கடந்த சில நாட்களா திமுக, அதிமுக சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இந்த கருத்து கணிப்பு வந்து ஃபேக்கான கருத்து கணிப்பு அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருக்கிறாங்க. சிலர் இந்த கருத்து கணிப்பு எங்க வெளியிட்டாங்க, எங்கிருந்து எடுத்தீங்க அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸையும் கேட்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பை ஏஷியா நெட் நியூஸ் அவர்களினுடைய ஆன்லைன் நியூஸ் போர்ட்டல்ல வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஏஷியா நெட் நியூஸை பொறுத்த மட்டும் 7 மொழிகள்ல அவர்கள் வெப்சைட் வழியா செய்திகளை கொடுக்குறாங்க. ஆன்லைன் நியூஸ் போர்ட்டலா இருக்கிறாங்க. அது போக மலையாளத்திலையும் கன்னடத்திலையும் ஏஷியா நெட் அப்படின்ற பெயர்ல செய்தி சேனல் ரன் பண்றாங்க. ரிப்பப்ளிக் டிவி அப்படின்ற பெயர்ல கன்னடா, பங்களா, ஹிந்தி, இங்கிலீஷ் இந்த மொழிகள்ல செய்தி சேனல்களை வச்சிருக்கிறாங்க. கன்னட பிரபா அப்படின்ற நியூஸ் பேப்பர், இதற்கு முன்னாடி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரன் பண்ணிட்டு இருந்த அந்த நியூஸ் பேப்பரை தற்பொழுது ஏஷியாநெட் குழுமம் தான் வந்து அந்த செய்தித்தாளை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்தியால இருக்கக்கூடிய பெரிய நியூஸ் நெட்வொர்க்ல ஏஷியாநெட் நியூஸும் ஒரு பெரிய நெட்வொர்க். ஸோ அவர்கள் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க அப்படின்னா போற போக்குல வெளியிட மாட்டாங்க. ஸோ அதனால தான் அந்த கருத்து கணிப்பை நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோல நாம தமிழக வெற்றி கழகம் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு, அதனுடைய முடிவுகள் என்ன. ஸோ தமிழக வெற்றி கழகம் அவர்களுக்காக ஆதவ் அர்ஜுனாவினுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 234 தொகுதிகள் அவர்கள் 5 மண்டலங்களா பிரிச்சிருக்கிறாங்க. டெல்டா மண்டலத்துல விஜய்க்கான வாய்ப்பு குறைவா இருக்குது. சென்னை மண்டலத்துல, வட மண்டலத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தென் மண்டலத்தை பொறுத்த மட்டும் விருதுநகர், தேனி, தென்காசி இந்த பகுதிகளில் விஜய்க்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர்களினுடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது தவெக 34% வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக 31% வாக்குகளையும், அதிமுக 27.5% வாக்குகளையும், நாம் தமிழர் 6.5% வாக்குகளையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது 1.5 கோடி குடும்பங்கள்ல குடும்பத்துல ஒரு ஓட்டு தவெகவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்களாம். 120 தொகுதியில நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம தான் ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்ற மாதிரி அவர்கள் கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத தான் வந்துட்டு நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு தவெக சார்பில் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவு. தவெக 34% வாக்கு, திமுக 31% வாக்கு, அதிமுக 27.5% வாக்கு. ஸோ முதலிடத்துக்கும் இரண்டாவது இடத்துக்குமான வித்தியாசம் அப்படின்றது 3% தான் இருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.